கோவை காந்திபுரம் சுகுணா ரிப் வி பள்ளியில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற அவின்யா கண்காட்சியை ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டு வியந்தனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணா ரிப் வி பள்ளியில் நிறுவனர் கே. வெங்கடேசலு நாயுடு பிறந்தநாள் நினைவாக அவின்யா 2024 எனும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் 2 நாட்கள் நடைபெற்றது. இரண்டாவது நாளாக நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கல்வி அதிகாரி ஸ்ரீராம் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி, பள்ளியின் தாளாளர் சுகுணா, இணை நிர்வாக இயக்குநர் அனீஷ்குமார், சாந்தினி அனீஷ்குமார், சுகுணா அறக்கட்டளை அறங்காவலர் ராஜாமணி அம்மாள், பள்ளி இயக்குநர் மற்றும் முதல்வருமான ஆண்டனி ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் மாணவர்களை வடிவமைத்த ஏவுகணை, லேண்டர், ரோவர், சூரிய ஒளியில் இயங்கும் கார், மோட்டார் பம்ப் வடிவமைப்பு ஆகியவை இடம்பெற்றன. குறிப்பாக மாணவர்கள் இணைந்து தத்ரூபமாக கிராம சபை மற்றும் நீதிமன்ற நிகழ்வுகளை கண்முன்னே நிறுத்தினர். இதனை சிறப்பு விருந்தினர்கள் ஆர்வமுடன் கண்டனர். இரண்டாவது நாளாக நடைபெற்ற கண்காட்சியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கண்காட்சியை பார்வையிட்டனர். குறிப்பாக இந்த கண்காட்சியில் சந்திராயன் 3 விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்கியதையும் அதனைத் தொடர்ந்து விக்ரம் லேண்டர் ரோவர் வாகனம் மெதுவாக வெளியில் வருவதை வியப்புடன் கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர் விண்கலம் தரையிறங்கியதை நேரில் கண்ட அனுபவத்தை உணர்ந்ததாக கூறினர்.
Srinivasan. I run an artificial intelligence company from Chennai. நான் வந்து I have never had the opportunity to go and visit the Sriharikota station. But இன்னைக்கு அந்த ஆசை பூர்த்தி அடைஞ்சிருச்சு. இவ்வளோ கிராண்டான ஒரு சந்திரயான் 3 லான்ச், அதாவது yesterday was the first year anniversary of Chandrayaan 3 and I'm very happy to see this. Suguna RIPV School is no less than a technology business incubator like the universities and colleges across India and in global space. I want to thank Suguna RIPV School and the faculties and the correspondent and the principal for giving such facilities to these students and getting their creativity and imagination into actual objects and reality. Thank you. Thank you so much.
Good morning, வணக்கம். நான் குரூப் கேப்டன் ஸ்ரீராம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து இந்த வருஷம் ஜனவரி மாசம் ரிட்டையர் ஆயிருக்கேன். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல நான் எஜுகேஷன் ஆஃபீஸரா பணிபுரிஞ்சிருக்கிறேன். இந்தியா பூரா நான் சுத்தி இருக்கேன். எஜுகேஷனல் ஆக்டிவிட்டிஸ் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்ல ஐடியா இருக்கு. ஆனா நான் கோயம்புத்தூர்காரனா இருக்கிறனால இதை சொல்ல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். கோயம்புத்தூர் மாதிரி ஸ்கூல்ஸ், காலேஜஸ், அப்புறம் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் மற்ற எந்த ஊர்லயும் அந்த ஸ்டேட்ஸ்லயும் கிடையாது.
நம்ம பசங்களுக்கு வந்து we are very lucky for growing up in such a wonderful environment. அது இல்லாம நான் என்னோட பாக்கியமா கருதுறேன். ஏன்னா இது வந்து மிஸ்டர் வெங்கடேஸ்வர நாயுடு அவர் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தா கூட எல்லாருக்குள்ளேயும் ஒரு சோசியல் காஸ்ட்னு ஒன்று இருக்கும். வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது. வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளவுக்கு எவ்வளவு சமுதாயத்துக்கும் நம்ம சரிப்பட பணி செய்யணும். அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வசதியே இல்லாத பசங்களுக்கு வந்து இந்த படிப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுதான். ஒரு சின்ன லெவல்ல ஸ்டார்ட் பண்ணதுதான். 1987ல ஒரு ரொம்ப சின்ன ஸ்கூல ஆரம்பிச்சாரு. இந்த ஸ்கூல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் ஸ்கூல் நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அவங்க வந்து 87ல இருந்து இப்போ 2024 வரைக்கும் இந்த ஸ்கூல்ல நடத்திட்டே வந்திருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க growing from strength to strength அப்படின்னு. இந்த ஸ்கூல அந்த மாதிரி வருஷ வருஷம் வளர்ந்துட்டே இருக்கு. அண்ட் இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்ல படிக்கிற பசங்களே நான் லக்கின்னு சொல்லுவேன். அதை கம்பேர் பண்றப்போ இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து ரொம்ப லக்கி. இப்போ அவங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ இந்த லேண்டரை பத்தி நம்ம இப்போ நீங்க வீடியோஸ்லாம் எடுத்திருந்தீங்க. இதெல்லாம் நிறைய ஸ்கூல்ல அந்த பசங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது, ஃபுல்லா பார்க்கல. ஆனா இந்த லேண்டர் இப்போ பார்த்துருக்கிறேன். இந்த ஸ்கூல் நேம் வந்து இந்த சுகுணா RIPV school. இவங்க நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. ஆனா இதுதான் ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் ஸ்கூல்னு எனக்கு தெரிய வந்தது. இந்த ஸ்கூல்ல வந்து இப்போ வருஷ வருஷம் இவங்க விதவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எக்ஸிபிஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பண்றதோட பர்பஸ் என்னன்னா பசங்களுக்கு எல்லாமே தெரியணும். இதை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மாட்டாங்க. அண்ட் அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனும் நிறைய கிடைக்கும். இப்ப பக்கத்துல இந்த பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ் இன்வால்வ் இருக்கிறவங்க, அவங்க டெஃபினட்டா இந்த இஸ்ரோ இல்ல நாசாலெல்லாம் போயிட்டு நம்ம கோயம்புத்தூருக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பாங்க, பசங்களும் மோட்டிவேட் ஆவாங்க. இப்போ சுகுணா மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் நிறைய ப்ரொஃபஷன்ஸ் மற்றதா இருக்கலாம், வசதியும் இருக்கு. பட் அவங்க டெடிகேட்டடா இந்த ஸ்கூலை நடத்தி போறாங்க இவ்வளவு வருஷமா. அதே மாதிரி வந்து இந்த principal Mister Antony Raj, director and principal of Suguna RIPV school, அவர் வந்து இந்த ஸ்கூல்ல ஒரு பேக் போனா இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட இனிஷியேட்டிவால இந்த ஸ்கூல் வந்து நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு. வருஷ வருஷம் க்ரோ ஆயிட்டு இருக்கு. மேன்மேலும் இந்த ஸ்கூல் க்ரோ ஆகிறதுக்கு, வளர்றதுக்கு நான் வந்து அந்த எல்லா வல்ல இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது இல்லாம I consider it as my privilege, as a blessing, not only of the Almighty but the blessings of Mr. Venkatachali Naidu for being part of this great program. All the best to the children, parents, teaching and non-teaching staff, principal and the correspondent. இப்போ மேடம் வந்து இந்த ஸ்கூல்ல ஹெட் பண்ணா கூட, கரஸ்பாண்டண்டா இருந்தா கூட, அவங்க இந்த டோட்டல் இன்வால்வ்டா இருந்திருக்கிறாங்க இந்த ப்ரோக்ராம்ல. ஆனா அந்த கிரெடிட்டை வந்து principal director sir Mister Antony Raj சாருக்கு வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கிறாரு. இது எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது. நம்ம ஃபார்மர் பிரசிடென்ட் அப்துல் கலாம் சார் ஒரு தடவை சொன்னாரு, இந்த மாதிரி அவர் வந்து இந்த விக்ரம் சாராபாய் சார் கூட நிறைய ஒர்க் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு. விக்ரம் சாராபாய் சார் என்ன சொல்லிட்டு இருப்பாருன்னா, அவர் இப்போ ஏதாவது ஒர்க் கொடுத்தோம்னா அந்த ஒர்க்ல வந்து பாசிட்டிவாகவும் ஆகலாம், நெகட்டிவாகவும் ஆகலாம். பாசிட்டிவ் ஏதாவது வந்து அந்த கிரெடிட்டை வந்து அப்துல் கலாம் சாருக்கு கொடுப்பாரு. ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த கிரெடிட்டை தான் எடுத்துப்பாரு. இப்போ மேடமை பார்த்தோன்னே, மேடம் பேசுறத பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் வந்து வந்தது. ஸோ அதனாலதான் நான் திருப்பி அதை பத்தி ஒரு மென்ஷன் பண்ணலான்னு உங்ககிட்ட திருப்பி பேசினேன். Thank you so much, ma'am. You been big source of inspiration. Under your guidance, this school will grow from strength to strength and the children will be benefited.